வணக்கம். கல்வி ஞானம் பெற சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம். சில பேர் எவ்வளவுதான் நல்லா படிச்சாலும் எக்ஸாம் டயத்துல போய் பிளாங்க் ஆகிற விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறது உண்டு. நம்ம படித்ததெல்லாம் ஞாபகம் இருக்க, நம்மளுக்கு ஞானம் கிடைக்க சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தோட அர்த்தம், அனைத்து கலைகளுக்கும் ஆதாரமானவரும் தூய்மையானவருமான ஹயக்ரீவரை வணங்குகிறேன். இதோ ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மஹே.
ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ உத்திஷ்ட கணபதி பிரஜோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்யார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில 32ஆம் பாடல் வழித்துணையாய் வர. சூலம் கொண்டு கையொன்று சுற்றியனை காக்க ஆலமர அன்பனுக்கு அருள் கூட்டும் அங்காளம்பிகையே, தமிழுக்கொரு வேலனை ஈந்திட்ட வேம்புலி நாயகியே, என்மேல் காலக்கயிறது விழுமுன் கண்முன்னே வரல் வேண்டும்.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறை அடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய வளர்பிறை அஷ்டமி திதிநித்யா தேவியாகிய ஸ்ரீ குலசுந்தரி திதிநித்யா தேவியை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ குலசுந்தரி திதிநித்யா தேவி ரூபேன சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சோபகிருது வருடம் உத்தராயணம் ஹேமந்த ருது மகர மாதம் என்கின்ற தை மாதம் வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம். திதி அஷ்டமி திதி இன்று இரவு 8:44 மணி வரை. அதன் பின் நவமி திதி. கிழமை வியாழக்கிழமை. யோகம் சித்தநாம யோகம் இன்று மதியம் 2:48 மணி வரை. அதன் பின் சாத்திய நாம யோகம். கரணம் பத்திரை நாம கரணம் இன்று காலை 9:22 மணி வரை. அதன் பின் பவநாம கரணம் இன்று இரவு 8:44 மணி வரை. அதன் பின் பாலவநாம கரணம்.
நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். தமிழ் தை மாதம் 4ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆங்கிலம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. நேத்திரம் 1, ஜீவன் அறை, விவாக சக்கரம் தென்கிழக்கில், வாரசூலை தெற்கில், யோகினி வடகிழக்கில், சிராத்த திதி அஷ்டமி திதி. சூரிய உதயம் காலை 6:36 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:03 மணி. சந்திர உதயம் பகல் 11:56 மணி. சந்திர அஸ்தமனம் நள்ளிரவு 12:46 மணி. ராகு காலம் மதியம் 1:45 மணி முதல் 3:11 மணி வரை. குளிகன் காலை 9:27 மணி முதல் 10:53 மணி வரை. யமகண்டம் காலை 6:36 மணி முதல் 8:01 மணி வரை. அர்த்த பிரகரணன் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. காலன் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் பூர நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. விருச்சக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமியமூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை 12 முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல். பஞ்சாங்க தேவதைகளின் ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம். ஓம் ஸ்ரீ குருவே சரணம்.